சொல்லுங்க ஐயா. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். நாம இப்ப திருப்போரூர் கந்தசாமி கோவில்ல இருக்கோம். திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலை ஸ்ரீமத் சிதம்பரம்சுவாமிகள் திருநீரையே கூலியா கொடுத்து கட்டினாரு. இந்த திருப்போரூர் கந்தசாமி கோவிலையும் இதுக்கு வெளியில் உள்ள திருக்குளத்தையும் மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் வழிகாட்டுதலின்படி ஐயா அவர்கள் திருநீரையே கூலியா கொடுத்து இந்த ஆலயத்தை கட்டினாரு. ஐயா அவர்கள் வைகாசி விசாக நட்சத்திரத்தில் திருப்போரூர் கந்த பெருமானோடு இரண்டரை கலந்து ஜீவன் முக்தி பெற்றாரு. இப்ப வர வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுவாமிகளுடைய மகா குரு பூஜை விழா வருது. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகளுடைய ஜீவசமாதி ஆலயம் திருப்போரூர் எல்லையில் உள்ள கண்ணகப்பட்டுங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கு. வர வைகாசி விசாகம் அன்னைக்கு அடியார் பெருமக்கள் அனைவரும் சுவாமிகளோட மகா குரு பூஜை விழால வந்து கலந்துக்க வேண்டி அன்போடு கேட்டுக்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் திருப்போரூர் முருகப்பெருமான் மீது பாடிய சன்னதி திருமுறை திருப்பதிகத்திலிருந்து ஒரு பதிகம். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்ற ஆறு நீ பேசு முருகாம். நாயேன் பிழைக்கின்ற ஆறு நீ பேசு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.